லெனின், ஒரு மணி நேரம் எல்லாரும் பேசுனதையும் கேட்டுட்டு இருந்தீங்க. கூட்டணி கட்சியாக சொல்லுங்கள், என்ன சவால் இருக்கிறது ஆளும் கட்சிக்கு?
அது என்ன பிரச்சனைன்னா, அதிமுக கடந்த கால ஆட்சியில் செய்த விஷயங்களை பட்டியலிட்டு மக்கள் மத்தியில் போய் வாக்கு கேட்பதற்கு அவங்களுக்கு உரிமை உண்டு, கேட்கலாம். ஆனால் அதை அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, கடந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு ஆட்சியில் இருந்து கூட்டணியிலிருந்து அதன் காரணமாக நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சட்டங்கள் சிஏஏ உட்பட பல சட்டங்களை கொண்டு வருவதற்கு வேளாண் திருத்த சட்டத்துக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து, வேளாண் திருத்த சட்டம் வந்தபோது தமிழ்நாட்டே நான் அப்படி தான் வச்சுருக்கிறேன், ஏன் அங்கே வரக்கூடாதுன்னு கேட்டு இப்படியெல்லாம் விவசாயி, முன்னாள் விவசாயி முதலமைச்சர் பேசிய பேச்செல்லாம் இருக்குது. எனவே அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி கேள்விக்கு வரும். அதனால் அதை பற்றி அவங்க அதிகம் பேசுகிறதில்ல. மறுபக்கத்தில் இப்போ திமுக கூட்டணி, இப்போ நண்பர் பொங்கலூர் மணிகண்டன் சொல்கிறாரு, ஐநூறு ஐநூற்றி இருபது தேர்தல் அறிக்கையில் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதா? உங்கள் பதினஞ்சு ஆண்டு கால ஆட்சியில் அம்மையார் ஆட்சி காலத்துலேருந்து நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை என்கிட்ட இருக்குது. எல்லாருக்கும் செல்ஃபோன் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுத்துருக்குறீங்களா பெண்களுக்கு? ஸ்கூட்டி எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கிறீங்க பெண்களுக்கு? எல்லாம் வெளி வெளிப்படையாக வைக்க முடியுமா? அப்போ நீங்கள் இதையும் இணைத்து பார்க்கணும். ஒரு அறிவிப்பு என்று வருவது படிப்படியாக ஒவ்வொன்றாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதில் எது முக்கியத்துவம் கொடுப்பது, எதற்கு பிரியாரிட்டி அப்படின்னு பார்க்குற போது உண்மையிலே பெண்களுக்கு இந்த பயணம், அதுவும் குறிப்பாக அற்றுக்கூலிகளாக இருக்கிற கிராமங்கள்லேருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி, பேருந்துக்காக எவ்வளோ பணம் கொடுக்குறோம்னு. உங்கள் ஆட்சி காலத்திலேயே கட்டண உயர்வுலாம் நடந்திருக்கு, பேருந்து கட்டண உயர்வு, அது நீ எக்ஸ்பிரஸ் ரேட்லாம் போட்டு வாங்கினதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பால் விலை உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு எல்லாம் நடந்தது.
எல்லாமே நடந்துச்சு.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல அது அது மீண்டும் அதிமுக தேர்வு செய்யப்படலையா?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அவ்வளோ அவ்வளவு நீங்கள் சொன்னீங்க, உங்கள் ஆட்சியில் ஏதோ இப்போ ஒன்றுமே நடக்காத மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த கட்டண உயர்வும் இல்லைன்னு. எல்லாமே நடந்திருக்கிறது. என்ன கூடுதல்னா, அந்த பெண்களுக்கு, இந்த பாதிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கைத்தூக்கல் என்கிற முயற்சியில் தான் இந்த உரிமை தொகை கொடுப்பது, இந்த பேருந்து பயணம், இலவச பேருந்து பயணம், அது மகளிர் உரிமை பயணம்னு தான் அதில் போடுறாங்க, அவ விடியல் பயணம்னு போடுறாங்க. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் வருது.
எழில் கூட இப்ப தொட்டார் அந்த மகளிர் உரிமை தொகை. அது பல மாநிலங்கள்ல அதுதான் வந்து தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருந்திருக்கிறது.
உண்மை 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 உண்மை.
மத்திய பிரதேசா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இன்னைக்கு அப்படி பார்க்கும் பொழுது அது தமிழ்நாட்டுல அது அந்த மாதிரி பார்க்கணுமா, இல்ல தமிழ்நாட்டுடைய சினாரி?
மகாராஷ்டிராவில் ரெண்டு கோடி பெண்களுடைய வாக்கு
ஏன்னா மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சிங்கிறது எதிர்பார்ப்புங்கிறது வேற, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அதனுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றணும்னு எதிர்பார்ப்பெல்லாம் வேற வேறையா இருக்கு.
இல்லை
அப்ப இங்க அது பிரதிபலிக்கும்னு பார்க்கறீங்களா?
இல்லை டிஸ்டிங்க்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கே வெறும் நலத்திட்டங்களுக்காக வாக்கு போடுவாங்க, இங்கே நலத்திட்டத்துக்கு மட்டுமல்ல, நல்ல அரசியலுக்கும் சிந்தித்து வாக்கு போடக்கூடியவங்க. எந்த காலத்திலுமே மதவெறி சக்திகளை இங்கே ஏற்றுக்கொண்டது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், tamil nadu சமூக நீதி, அதற்காக எல்லா காலத்திலும் அதிமுக எடுத்ததும் அதுதான்.
அவங்க எப்போதெல்லாம் அதில் சரிஞ்சு விழுகிறாங்களோ அப்போயெல்லாம் அவங்க தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அது எம்ஜிஆர் அவர்களுக்கே தோல்வி கிடைத்திருக்கிறது, சரி ஜெயலலிதா அவர்களுக்கே அந்த தோல்வி. சமூக நீதியில் குறிப்பாக கிராமப்புறங்களில் ஆடு கோழி அறுப்பதற்கு தடை வந்துச்சுல்ல, அதுக்கு அடுத்த தேர்தலில் பிரதிபலிப்பு எப்படி இருந்துச்சு கிராமப்புறங்களில்? உடனே திமு அதிமுக ஏன் அதை ம மறுபரிசீலனை செய்து தூக்கி இருந்தார்கள் கொண்டு வந்த சட்டத்தை? இதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. எனவே அந்த விஷயங்கள், அதே மாதிரி மொழி உணர்வு, மாநில உரிமைகள், இவை எல்லாமே அடங்குகிறது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீட்டு திமுக கொடுத்த உறுதிமொழியை மட்டும் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் நீட்டுக்கு நீட்டிய பக்கம்லாம் கையெழுத்து போட்டது யார்? நீங்கள் தானே. அது இந்த மாணவர்களுக்கு தெரியாதா? இப்போ அரசு பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை பற்றி பேசுகிறீங்க. எஸ்மா டெஸ்மா சட்டம் கொண்டு வந்து மூன்றரை லட்சம் பேரை ஒரே கையெழுத்தில் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்லி சொன்னது யார்? அதை எதிர்த்து நாங்கள் ஐஎல்ஓ வரலையும் போய் போராடி இருக்கிறோமே, இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன்ட்ட. அதெல்லாம் நடந்தது, அது எப்படி? அப்போ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரணும்னு வச்சுருக்கிறீங்க, நாங்கள்லாம் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆசிரியர் அமைப்புகள் வெளியே வலியுறுத்தி இருக்கிறது. அங்கே போய் பேசுகிறவங்க என்ன சொல்லிருக்காங்க? கட்டாயம் செய்வோம்னு தான் சொல்கிறாங்க, செய்ய மாட்டோம்னு சொல்லலை. வரலாம், வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா ம ஒன்றிய அரசே நூற்றி நாற்பது இடம் குறைஞ்ச உடனே அந்த பழைய புது பென்ஷன் திட்டத்தை மாற்றிட்டு இப்போ யூபிஎஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ ஏ அதுவும் அது பழைய பென்ஷனுக்கு ஈடாகாது, சில மாநிலங்களில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ tamil nadu அது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நிச்சயமாக திமுக அரசு அதை கவனத்தில் கொண்டு இருக்கு. அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னா உடனே திமுக சொல்வது, இங்கே யாராவது தும்மிட்டா கூட திமுக அரசு தான் காரணம்னு பேசுகிற அளவுக்கு நீங்கள் போனால் மக்கள்
அந்த விமர்சனம் ஒரு ஒரு தனிநபர் விமர்சனமா தனிப்பட்ட சம்பவமா தான் இருந்தாலும் கூட அரசு தானே எல்லாத்துக்குமான கடைசியில கேள்வி எழுப்பக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு. அவங்க தானே அதற்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அது அவர் அந்த ஆட்சி மீதான விமர்சனம் தானே. அப்ப அந்த ஆட்சிக்கான ஒரு அதிருப்தி, ஆன்டி இன்கம்பன்சி தானே அது.
நிச்சயமாக. ஆனால் என்ன விஷயம்னா, எட்டு கோடி பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. உலகத்தில் எந்த நாட்டிலையும் அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லை. அமெரிக்காவிலேயே துப்பாக்கி வைத்திருக்கிற கலாச்சாரம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். பள்ளி ஆசிரியையே மாணவர் சுட்டு கொன்ற சம்பவங்கள்லாம் வரும். நான் அதுக்காக நியாயப்படுத்துறதுக்காக சொல்லலை. குற்றச்சம்பவங்கள் தடுக்கப்படணும். அது ஒரு சமூக பிரச்சனையாக அணுகி, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, பள்ளிக்கூடங்கள்லேருந்து அதை சொல்லிக் கொடுக்கணும், அதிலேருந்து நீங்கள் கொண்டு வரணும். இப்போ கள்ளச்சாராய சாவுகள் பற்றி நம்ம பேசுகிறோம்னா, இது இன்று நேற்று உங்கள் ஆட்சியிலும் இருந்திருக்குங்கிறது தானே அங்கே இருந்த கண்ணுக்குட்டியுடையது. கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சுருக்காரு. அதில் பதினைந்து, நீங்கள் சொல்லுங்கள், பதினைந்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி ஏற்கனவே ஒரு முறை குண்டர் சட்டத்தில் போயிருக்காரு, உங்கள் ஆட்சி காலத்துலையும் இருந்திருக்கு, பிரச்சனை இருக்குது.
நேரம் தரேன், அவர் பேசிரட்டும், நான் நேரம் தரேன். ம்
அப்போ இதை தீர்ப்பது எப்படி அப்படிங்கிறதுல தான் வருது. அப்போ சிபிசிஐடி போகுது, சிபிசிஐடி போகுது.
அவர் இப்பதான் பேச ஆரம்பிச்சார், ஒரு மணி நேரம் கொடுத்துட்டு தரேன்.
இப்போ உயர்நீதிமன்றம் தலையிட்டு அதை சிபிஐக்கு கொடுக்கணுங்குது. சிபிஐக்கு கொடுத்த வழக்கெல்லாம் என்னங்க ஆச்சு சொல்லுங்களேன்? எதில் தீர்வு கண்டிருக்கிறீங்க? கோவையில் அந்த சிலிண்டர் அடித்த கேஸு, அண்ணாமலை பொங்குனார் ஒரே தான், மூணே நாளில் கண்டுபிடிக்கணும். ஏன் காவல்துறை கண்டுபிடிக்கல? சிபிஐ கொடுக்கணும், கொடுத்தாச்சு சிபிஐ கிட்ட. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன கண்டுபிடித்தீர்கள்? எதை கொண்டு வந்தீர்கள்?
அப்போ இதெல்லாம் பிரச்சனை. அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு வர்றபோது நிச்சயமாக கவனத்தோடு இருக்க வேண்டிய அம்சம், அதில் வந்து மாறுபட்ட கருத்தே இல்லை. நீங்கள் அதே நேரத்தில் நீங்கள் பார்க்கணும்ல, நீங்கள் மற்ற மாநிலங்களோடு கம்பேரிட்டிவாக பார்க்குற போது தொழில் வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்குது, சமூக அமைதி இங்கே இருக்கிறது. போதை கலாச்சாரம் போதை கலாச்சாரம் நீங்களே குட்கா கேஸில் மாட்டினது யார்? திமுகவினரா அண்ணா திமுகவினரா? இன்று சி இடி ரைடு விட்டது, அப்புறம் ஐடி டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் ரைடு விட்டது யார்? உங்கள் முன்னாள் அமைச்சர்களையா திமுகவினரையா? இப்போ தம இந்தியா முழுக்க குஜராத்தை சொல்கிறீங்க முழு மது மது விலக்கு மாநிலம்னு, அங்கே முப்பத்தி மூணு பேர் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்து போயிட்டானே. அப்போ நீங்கள் சொல்கிற எல்லாமே பிரச்சனையாக இருக்க,
நம்ம கம்பாரிசன், தமிழ்நாட்டுடைய கம்பாரிசன் அப்படிங்கிறது வளர்ச்சியை நோக்கிய கம்பாரிசனா தானே இருக்கும்.
அதுக்காக தான் சொல்ல வர்றேன். அப்போ நீங்கள் எல்லாவற்றிலும் பார்க்குற போது நீங்கள் இன்றைக்கி கல்வியில் சிறந்து விளங்கியிருக்கிறோம். உயர்கல்வி வாய்ப்பில் ஐம்பது சதம்
இல்ல, நீங்க குஜராத்தை ஒப்பிட்டு சொன்னீங்க இல்லையா, அந்த இலிசிட் லிக்வர் க கள்ளச்சாராய மரணம் குறித்து நீங்க சொன்னதுக்காக நான் இந்த சொல்றேன்.
இல்
அப்ப நாம அப்படி கம்பேர் பண்ண போறோமா தமிழ்நாட்டை, இல்ல வளர்ச்சிக்கான கம்பாரிசனா வைக்க போறோமா அப்படின்றது?
இல்லைங்க இல்லைங்க இல்லை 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 நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட மாநிலம். நாம் பூரண மதுவிலக்கு அல்ல. இன்னும் சொல்ல போனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் தனியார்கிட்ட இருந்த மதுவை அரசுடைமையாக்கியது, மொனோபோலி ஆக்கியது, ஸ்டேட் மொனோபோலி ஆக்கியது. திமுக அரசு அல்ல. அப்போதே எதிர்த்து கடுமையான போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. ஆனால் இல்லை, என்ன சொன்னீங்க? அப்போ அரசு செய்தால் அது வந்து ஓரளவிற்கு அரசுக்கான வருமானம் என்று தான் அதிமுக பேசியது. இன்னைக்கு நீங்கள் அதை பற்றி பேசுகிறீங்க. ரெண்டாவது விஷயம், இந்தியா முழுவதும் போத எங்கெங்கெல்லாம் பிடிக்கப்படுது பாருங்கள், ரயிலில் பிடிக்கப்படுது. இதெல்லாம் இந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிறதா ஹெராயினோ மற்றதோ? குறிப்பாக ஒரு தனியார் இதில் இருந்து வருது. அது குறிப்பாக குஜராத்தினுடைய துறைமுகத்திலிருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதுதான் இப்போ நாடு முழுவதும் பரவுதுன்னுட்டு ந நம்பகத்தகுந்த செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எங்கே நீங்கள் பண்ண முடியும்? நம்ம காவல்துறை விஜிலண்டாக இருக்கணும் இருக்கணும் கட்டாயமாக அதில் இருக்கணும். மதுவிலக்கு ஆயத்தீர்வை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நீங்கள் ரயில்லையோ அல்லது ஃப்ளைட்லேயோ கொண்டு வந்தீங்கன்னாக்கா எப்படி தடுப்பது? தங்கம் கடத்திட்டு அதை தடுக்க தெரிகிற மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறைக்கு, ஒன்றிய அரசின் துறைக்கு இந்த போதைப் பொருட்களை உங்கள் ரயில்வேல கொண்டு வர்றாங்களே, ரயில்வே ஆர்பிஎஃப் வச்சுருக்கீங்களே, ஏன் கண்டுபிடிக்க முடியல? எல்லாத்துக்கும் ஸ்க்ரீன் வைக்கிறீங்க, இது எப்படி வருகிறது ரயிலில்? எல்லா மாநிலங்களையும் போய் பாருங்கள், அங்கேருந்து தான் வருதுன்னு வருது. அப்போ அப்போ இது எல்லாமே ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச்சில் பார்க்க வேண்டிய ஒரு அம்சம். கட்டாயமாக இதில் ஒரு மாநில அரசு நீங்கள் குற்றம் சாட்டுவது என்பது வேண்டுமென்றே நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறதான் வரும்.
அரசு, மாநில அரசின் மீதான விமர்சனத்தை தானே இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வைப்பாங்க.
இல்லை, மாநில அரசு, நான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ மாநில அரசு ஒரு உதாரணத்தை எடுத்துக்கோங்க.
அது அரசியல் ரீதியாகவும் இருக்கட்டும், இல்ல அரசுகிட்ட தானே கேட்க முடியும் அப்படின்ற அடிப்படையில.
ஆன்லைன் லாட்ரி வந்துச்சு. அதை எதிர்த்து இந்த மாநில அரசு கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க தற்கொலை செய்து. இதை எதிர்த்து ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவும் அதனுடைய ஆட்சியும் தானே போரிட்டது. கவர்னர் தானேங்க அதை பின்னுக்கு தள்ளினார். அவசர சட்டத்துக்கு அனுமதி கொடுத்தவர் அதை பர்மனெண்ட்டாக சட்டம் கொண்டு அது உயர் நீதிமன்றத்திலையும் அது இதாக இல்லாமல் போச்சு. ஆனால் அதில் உறுதியாக நின்றதா இல்லையா? ஓரஞ்சாரமாக நின்று அந்த கம்பெனிகளுக்கு ஆதரவாக இல்லையே, அப்படியெல்லாம் செயல்படலையே. அப்போ எங்கெல்லாம் ஊறு விளைவிக்கிற ஒரு விஷயம் நடக்கிறதோ அதற்கு எதிராக தான் திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அது நீங்கள் எந்த திட்டமாக இருந்தாலும் சரி. நீங்களும் மதிய உணவு திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம்னு தோக்குனீங்க அதிமுக ஆட்சி காலத்தில். நண்பருக்கு சொல்கிறேன், நாற்பது பேருக்கு கூட போடலை. ஒரு தனியார் நிறுவனம் பெங்களூர் தலைமை வேண்டது, பூண்டு வெங்காயம் கூட சேர்க்காத சமையல் செய்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு கொடுத்தீங்க. அது என்ன ஆனது? அதுக்கு ஒதுக்கின பணம் என்ன ஆனது? கவர்னர் பதினஞ்சு கோடி ரூபா அதுக்கு செலவு, அன் அன்றைய கவர்னர் செலவு செய்ததாக இருந்தது. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியமே இல்லை, எங்கேயுமே போடலைங்கிற செய்தியும் வந்தது. ஆனால் இப்போ காலை சிற்றுண்டி எப்படி போய்கிட்டு இருக்கு? நீங்கள் மூணு வேளை சாப்பிட்ற உங்களுக்கு அந்த பசியின் அறிகுறி தெரியாது. ஆனால் அன்றாடம் பள்ளிக்கு போகிற சாதாரண ஏழை எளிய ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அவங்க குழந்தைகளுக்கு ஒரு வேளை உணவு கொடுக்குற போது இன்னைக்கு வந்திருக்குங்க.
ஆனால் நலத்திட்டங்கள் அடிப்படையிலையுமே இந்த அரசு வந்து இது சவால்களை வந்து க கடந்து நிற்கும்னு பார்க்குறீங்களா?
அது இல்லை இது இல்லை இது இல்லை இல்லை நிச்சயமா அதில் ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு இந்தியாவிலேயே மூன்று வேளை பசி இல்லாத மாநில குறியீட்டில் தென்னகம்தான் உயர்ந்திருக்கிறது. தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு கேரளா, தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு தமிழ்நாடுங்க.
கேரளா ரெண்டாவது.
இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம். குஜராத் எங்க முப்பத்தி நாலு பர்சன்ட். மகாராஷ்டிரா சொல்றீங்க இன்னைக்கு நீங்க சொன்னீங்களா மகாராஷ்டிரா முப்பத்தொன்பது பர்சன்ட். ஊபி எங்க முப்பத்தி ஆறு பர்சன்ட். நாம் எங்கே நிற்கிறோம்? தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட்ல நிற்கிறோம். அதை சாதித்திருக்கிறோமா இல்லையா?
பேசுவோம்
நீங்கள் வேணா சப்பக்கட்டு கட்டலாம், நீங்கள் வேணா எதிர்பார்த்து வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம். ஆனால் அந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறோம். பசி இல்லாமல் மூன்று வேளை உணவு, ரெண்டு வேளை உணவு உள்ளவங்க தான் அதிகம். ஒரு வேளை உணவு உள்ளவர்கள் வடகிழக்கு மாகாணங்கள் நிறையா இருக்காங்க.
பேசுவோம்.
அப்போ இவையெல்லாம் சாதனை ஆயிருக்கா இல்லையா? கல்வியை எடுத்துக்கங்க. கல்விக்கு நீங்கள் ஒன்றிய அரசு கொடுத்த ஸ்காலர்ஷிப்பை கூட நிறுத்திட்டீங்க. சிறுபான்மையினருக்கு நிறுத்தினீங்க முதல்ல, அடுத்து அடுத்து ஒவ்வொன்றா நிறுத்திட்டீங்க. இன்றைக்கி பிஹெச்டிக்கு ஸ்காலர்ஷிப்பே கிடையாது. ஒன்றிய அரசின் கீழே வர்ற எல்லாவற்றுக்கும் ஐஐடியில் வரலையும் ரீசர்ச்சுக்கான ஃபண்டை குறைச்சிட்டீங்க. அதனால் நம்முடைய புதியன கண்டுபிடிக்கும் முயற்சி தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் எதற்கு நீங்கள் கொடுக்குறீங்க? பிரியாரிட்டி இல்லாத கவு விஞ்ஞான் அப்படின்னு வைக்கிறீங்க.
சரி, அதெல்லாம் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு தேர்தலில் பிரதிபலிக்கும்னு பார்க்குறீங்களா?
பசுமாட்டை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு விஞ்ஞானத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. நிச்சயமாங்க, நிச்சயமா.
பேசுவோம் பேசுவோம்
ஏன்னா இங்கே தேவை உண்மையான அறிவியல் பூர்வமான மனப்பான்மை, அதை ஒட்டிய வேலை வாய்ப்பு, அதை ஒட்டிய புதிய கண்டுபிடிப்புகள், அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒரு முற்போக்கான மாநிலம் என்கிற அடிப்படையில் இவையெல்லாம் எதிர்த்து களமாட வேண்டிய தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது.
பேசுவோம்.
நீங்கள் ஒன்றே ஒன்று இதோட முடிச்சிடறேன், எனக்கு நேரம் கொடுக்கல, ஏன்னா நெறியாளர் கொஞ்சம் இல்லை இல்லை இன்னும் ரெண்டு நிமிடம் கொடுத்தா சரியாக இருக்கும், அதுதான் சரி.
உங்களுக்கான நேரத்தை சரியா கொடுத்துட்டேன் நான் கொடுத்துட்டேன். ம்
இப்போ நீங்கள் வேளாண் மண்டலத்தை பற்றி சொல்கிறீங்க.
சிறப்பு வேளாண் மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட வேளாண் மணிகண்டன் கூட சொன்னார். உங்களுக்கு தெரியுமா, அந்த பா வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்தால் ஒன்றிய அரசினுடைய ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்தாங்களே சுற்றுச்சூழல் சட்டம், அதை திருத்தி இருக்க வேண்டும். அதை திருத்தலை. அதன் விளைவு என்ன, இன்னைக்கு ஏழு இருந்தது, அதாவது மக்களினுடைய நம்பிக்கையை பெற்று தான் நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு இருக்கிறது ஏ பிரிவு, பியில் கொண்டு போய் வச்சுட்டீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த ஐந்து வருஷமாக எந்த சுற்றுச்சூழல் அறிக்கையும் ஒன்றிய அரசு அது மாதிரி செஞ்சால் கொடுக்கல. அந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறீங்க. அதனாலேயே சிறப்பு வேளாண் மண்டலமாக கொண்டு வந்துட்டோம். நானும் அந்த காவிரி டெல்டா பகுதியை சார்ந்தவன் என்பதனால் சொல்கிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் அதை கூட நீங்கள் உரிய முறையில் செய்யலை. கொடநாட்டு கொலையில் உங்களுடைய ஆட்சியில் நடந்த அந்த இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சட்டம் ஒழுங்கு பற்றி இன்னைக்கு எல்லாருக்கும் பேசுறீங்க. உங்க அம்மையார், உங்களுடைய ஆன்மா அம்மையாருடைய வீட்டிலேயே கொலை நடந்துச்சு. அவங்க வேலை செஞ்ச
பேசுவோம்
நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இப்ப நீங்க ஆட்சியில், அதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை
ஆளு அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டது. என்ன பண்ணீங்க நீங்க? வெக்கப்பட வேண்டாமா? அதுக்கு அதுக்கு முதல்ல வெக்கப்பட வேண்டாமா? அப்ப சட்டம் ஒழுங்கு என்று வருகிற போது நீங்க சொன்னது மாதிரி சில சம்பவங்களை கோர்வையாக வைத்து அவற்றையெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று நீங்கள் பேசினால் உங்களுக்கு முன்னாடி அதே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒன்று சொல்றேன்.
பேசுவோம். சரி சொல்லுங்க,
முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர் ஆசிட் வீச்சுக்கு ஆளாயிருக்கிறார்.
பேசுவோம்.
இதே தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஒரு விஜயன் என்கிற ஒரு அட்வொகேட்டு அவர் வீட்டு அவர் அலுவலகத்திலே உதைக்கப்பட்டார்.
அப்படி எடுத்தோம்னா அங்கே இருந்து எடுக்கணும், பட்டியல் பெருசா இருக்கும் லெனின், அது ஹிஸ்டரி எடுத்தோம்னா ரொம்ப பெருசா இருக்கும், ரெண்டு தரப்பும் ரொம்ப பெருசா இருக்கும், விவாதம் இன்னும் நீண்டுகிட்டே போவோம்.
இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு என்று நீங்கள் விவாதிக்க தயார் என்றால் நாங்களும் தயார். அது மாதிரியான அரசியல் தலையீடு இல்லை.
நாம இப்ப இப்போதைக்கு பேசிடலாம்,
ஆயிர அதாவது சட்டமன்றத்தில் மதுவிலக்கு ஆயத்தீர்வையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மானிய கோரிக்கையில் கொள்கை விளக்க குறிப்பீட்டில் திரு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்த குறிப்பையில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அவர் கொடுத்த வார்த்தை, அசம்பிளி வச்சது, பதிமூன்று ஆண்டுகளாக கள்ளச்சாராயத்தால் தமிழகத்தில் ஒரு இழப்பு கூட இறக்கவில்லை என்று அவர் தான் கொடுத்துருக்காரு, நாங்கள் சொல்லலை. இது ஒன்று. ரெண்டாவது, எதிர்கட்சியார் ஆளுங்கட்சிகிட்ட தான் சட்ட ஒழுங்கத்தை பற்றி கேட்பாங்களே தவிர எதிர்கட்சிகிட்ட கேட்க மாட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க தான் பதில் சொல்லணும் எது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி. எதிர்கட்சியை சொல்ல மாட்டாங்க, எதிர்கட்சியை சொல்லத்தான் செய்வாங்க, நீங்கள் சொல்லணும்.
இல்லை இல்லை, கள்ளச்சாராயத்தில் இறந்தாங்களா இறக்கலைங்கிறது முக்கியம் இல்லை. அமைச்சர் சொன்னது இறக்கலைன்றதை சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சினது, கள்ளச்சாராயத்தை ஊக்குவித்தது அதிமுக காலத்தில் தான் தான் லெனின் சொன்னார். அதில் நீங்கள் மறுக்க முடியுமா அதை?
கள்ள கள்ளச்சாரத்தை
ஆ, அதிமுக
பேசலாம் பேசலாம்
கள்ள
காலத்தில் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தவர் தானே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய தொழிலை தொடர்ந்து செஞ்சிருக்காரு.
பேசலாம்.
யாரு?
கண்ணுக்குட்டி.
ஆ.